Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரொம்ப புதுவிதமான ஒரு சைட் டிஷ், சாதத்துக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் அரைக்கப்பளவு தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கூடவே அரைக்கப்பளவு நல்லா தயிர் கட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பில்லாத தயிரை பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ பேஸ்ட்டாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஒரு பேனில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அப்பளத்தை இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. முழுசாக போட்டு பொரிக்காமல் கொஞ்சம் இந்த மாதிரி உடச்சி போட்டு பொரிச்சிங்கன்னா எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கிறதுனால சரியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து உடச்சிட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம பொரிச்சு எடுத்த இந்த அப்பளத்தை வந்துட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதே எண்ணெயிலே வந்துட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து இஞ்சி பூண்டுலாம் செவந்து வந்ததும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இதை வந்து நல்லா அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வெங்காயம் ஓரளவு இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லித்தூள், அதே மாதிரி கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மற்றபடி நீங்கள் கரம் மசாலா சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகணும். இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கணும். கூடவே ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் வரைக்கும் கூட தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கப் ஊற்றிருக்கேன். இதில் நம்ம அப்பளம் சேர்க்க போகிறதுனால வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். அப்பளத்துலேருந்து ஏற்கனவே நிறைய உப்பு இருக்கும். அதனால் வந்து கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ நல்லா அந்த குழம்பு கொதிச்சு வர அந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்த அப்பளத்தை இதில் நம்ம போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. இதில் நம்ம காரத்துக்காக இது வரைக்கும் எதுவுமே சேர்க்கல. காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்துட்டு நல்லா இந்த ஸ்டேஜில் கலந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. காரத்துக்காக வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் கூட சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிளகா கூட சேர்த்து வறுத்து பண்ணலாம். வெங்காயம் நீங்கள் வறுக்கும் போதே அது கூடவே ரெண்டு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு வறுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே கொதிக்கட்டும். நல்லா அந்த மாதிரி அப்பளம் இதில் ஊறி வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். நல்லா சூடான சாதத்தோட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சிம்பிளாக சட்டுன்னு ஏதாவது குழம்பு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காய் எதுவும் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் இதை செஞ்சு பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.